Murasoli வெளியிட்டுள்ள தலையங்கத்தில் ஆடத் தெரியாதவள் தெருக்கோணல் என்றாளாம் என்று ஒரு பழமொழி இருப்பதையும் அது இன்றைய சூழலில் அதிமுக பழனிசாமிக்குத்தான் பொருந்தும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எடப்பாடி பழனிசாமியின் வசம் அதிமுக வந்தது முதல் அவர் எதிர்கொண்ட தேர்தல்கள் அனைத்திலும் தோல்வி என குறிப்பிட்டுள்ள முரசொலி, தோல்வியை தவிர வேறு இல்லை என்றும் அப்படி ஒரு அரசியல் வரலாறு அவருக்கு இருப்பதாகவும் தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்து பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல், இரண்டாயிரத்து பத்தொன்பது சட்டமன்ற இடைத்தேர்தல், இரண்டாயிரத்து பத்தொன்பது ஒன்பது மாவட்ட ஊரக உள்ளாட்சி தேர்தல், இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று ஊரக உள்ளாட்சி தேர்தல், இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல், இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல், இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று ஈரோடு இடைத்தேர்தல், இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தல் ஆகிய எட்டு தேர்தல்களிலும் தோற்றவர்தான் பழனிசாமி. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் நின்றால் தோற்கத்தான் போகிறார். அதனால்தான் தேர்தல் நேர்மையாக நடக்காது என்று சொல்லி பழனிசாமி தேர்தலை புறக்கணித்திருக்கிறார் என்று முரசொலி விமர்சித்துள்ளது. பழனிசாமியின் தேர்தல் புறக்கணிப்புக்கு பின்னால் இரண்டு தந்திரங்கள் இருக்கின்றன. ஒன்று, அதிமுக போட்டியிட்டால் நிச்சயம் தோற்று போகும், எனவே அந்த தோல்வி முகத்தை மறைக்கலாம் என்பது. இரண்டு, தனது எஜமானன் பாஜகவின் வேட்பாளருக்கு மறைமுகமாக ஆதரவு தெரிவித்து தனது அடிமை விசுவாசத்தை காட்டிக்கொள்ளலாம் என்பது என முரசொலி சாடியுள்ளது. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் தனித்து நின்று பாஜகவுக்கு எதிரான வாக்குகள் முழுமையாக திமுக கூட்டணிக்கு போக விடாமல் தடுக்க பழனிசாமியை பாஜக பயன்படுத்தியது. அதிலும் வெற்றி பெற முடியாமல் மண்டை உடைந்ததுதான் மிச்சம். அதேதான் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலிலும் நடக்கப் போகிறது. இரண்டாயிரத்து பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலிலும் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று சட்டசபை தேர்தலிலும் அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி அமைத்துதான் போட்டியிட்டன. கூட்டணியாகத்தான் தோற்றன. எனவே இவர்கள் சேர்ந்து வந்தாலும் பிரிந்து நின்றாலும் தோல்விதான். பாஜகவுக்கு மட்டுமல்ல, பாஜகவுக்கு பல்லக்கு தூக்கிகளாக யார் இருந்தாலும் அவர்களை தமிழ்நாட்டு மக்கள் தோல்வியடைய செய்வார்கள். இதனை மறந்துவிட்டு பாஜக, பாமக, அதிமுக ஆகிய கட்சிகள் பகல் வேஷம் கட்டி ஆடும் பம்மாத்து அரசியலை இனியாவது நிறுத்திக் கொள்ள வேண்டுமென முரசொலி தெரிவித்துள்ளது. பாஜகவின் பத்தாண்டு கால அழிவு நடவடிக்கைகள் அனைத்துக்கும் அதிமுகவும் பாமகவும் துணை போன கட்சிகள்தான். குடியுரிமை சட்டத்துக்கு ஆதரவாக அதிமுகவும் பாமகவும் மாநிலங்களவையில் வாக்களிக்காமல் இருந்திருந்தால் அந்த சட்டமே நிறைவேறியிருக்காது.
சிறுபான்மையின இஸ்லாமிய இன மக்களுக்கும் ஈழ தமிழ் மக்களுக்கும் பச்சை துரோகம் இழைத்தவர்கள்தான் அதிமுகவும் பாமகவும் என்பதை தமிழ்நாட்டு மக்கள் மறந்துவிடவில்லை. கடைசி வரையில் பாஜகவின் அனைத்து மக்கள் விரோத சட்டங்களுக்கும் ஆதரவாக இருந்ததால்தான் ஒடிசாவில் நவீன் பட்நாயக்கும் ஆந்திராவில் ஜெகன்மோகனும் தோற்கடிக்கப்பட்டார்கள் என்பதை அதிமுக, பாமக போன்ற கட்சிகள் மறந்துவிடக் கூடாது. இந்த கட்சியின் தலைமைகளை விட மக்கள் விழிப்பானவர்கள், விவரமானவர்கள். அவர்களுக்கு கட்சிகள் எடுக்கும் நிலைப்பாடுகள் யாரை காப்பாற்ற என்பது நிச்சயமாக தெரியும் என்று முரசொலி விமர்சித்துள்ளது. தேர்தல் தேதி அறிவித்ததும் திமுக தலைவர் மு க ஸ்டாலின் திமுக கூட்டணி வேட்பாளராக அன்னியூர் சிவா என்ற சிவசண்முகத்தை அறிவிக்கிறார். அதிமுக கூட்டணியும் பாஜக கூட்டணியும் அதன் பிறகும் வேட்பாளரை அறிவிக்க முடியாமல் திணறுகிறது. பாஜகவோ பாமக தலையில் கட்டி தப்பித்துக் கொண்டது. தோல்வி நிச்சயம் என்று பாஜகவுக்கு தெரியும். அதனால் பாமகவை பலியாடாக பயன்படுத்திக் கொண்டது. அதிமுகவுக்கு அப்படி எந்த பலியாடும் அந்த கூட்டணியில் இல்லை. உடனே தேர்தல் நேர்மையாக நடக்காது என்று சொல்லி தேர்தலை புறக்கணித்து விட்டார்கள். தேர்தலில் நின்றால்தானே ஒன்பதாவது தோல்வி என்பார்கள், நிற்கவில்லை என்றால் சொல்ல முடியாது அல்லவா என்று புத்திசாலித்தனமாக முடிவெடுத்து விட்டதாக பழனிசாமி காட்டிக் கொண்டிருக்கிறார் என்று முரசொலி விமர்சித்துள்ளது. நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் பல்வேறு அராஜகங்களையும் தில்லுமுள்ளுகளையும் செய்து திமுகவினர் வெற்றி பெற்றிருப்பதாக பழனிசாமி சொல்லியிருக்கிறார். என்ன தில்லுமுள்ளு செய்தார்கள், எங்கே அராஜகங்கள் நடந்தன என்பதை பழனிசாமி சொல்ல வேண்டாமா? நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலை நடத்தியது திமுக அரசு அல்ல, தேர்தல் ஆணையம் நடத்தியது. அதில் உட்கார்ந்திருப்பவர்கள் அனைவரும் நரேந்திர மோடியால் நியமிக்கப்பட்டவர்கள். நரேந்திர மோடிக்கு எதிராக திமுகவை தேர்தல் ஆணையர்கள் தில்லுமுள்ளு செய்து வெற்றி பெற வைத்து விடுவார்களா? வெற்றி பெற வைத்தால் அவர்களால் அந்த பதவியில் இருக்க முடியுமா? தேர்தல் ஆணையர்கள் மோடியின் ஆட்கள் என்பது சாதாரண குழந்தைக்கு கூட தெரியுமே. இந்த மாநிலத்தை ஆண்ட பழனிசாமிக்கு இது கூட தெரியாதா? தமிழ்நாட்டில் எந்த தொகுதியிலாவது எந்த ஊரிலாவது சிறு வன்முறை நிகழ்ந்ததா? பூத் கைப்பற்றப்பட்டதா? கள்ளவாக்கு செலுத்தியதாக யாராவது கைது செய்யப்பட்டார்களா என அடுக்கடுக்கான கேள்விகளை எழுப்பியுள்ள முரசொலி நாளேடு, பாஜக ஆளும் மாநிலத்தில்தான் அது அதிகம் நடந்ததாகவும் அப்படி எதுவும் நடக்காத நிலையில் இட்டுக்கட்டி பொய் மூட்டைகளை பழனிசாமி அவிழ்க்கிறார் என்றும் முரசொலி கூறியுள்ளது. தேர்தலை புறக்கணிப்பதாக இருந்தால் நேர்மையான காரணத்தை பழனிசாமி சொல்லட்டும். அதை விட்டுவிட்டு திமுக மீது அவதூறுகளை எதற்காக அள்ளி வீச வேண்டும்? தேர்தல் அரசியல் களத்தில் இல்லாமல் பழனிசாமி தன்னைத்தானே தோல்வியடைய வைத்துக் கொண்டுள்ளார். மக்கள்தான் அந்த காரியத்தை செய்ய வேண்டுமா? இதோ பழனிசாமியே தனக்கான தோல்வியை தழுவிக் கொள்கிறார். இதை பாதம் தாங்கியின் அடுத்த பாணியாக பதிவு செய்வோம் என முரசொலி தனது தலையங்கத்தில் தெரிவித்துள்ளது.